கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மானிடரின் நிந்தைக்கு அஞ்சாதீர்கள். ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். மானிடரின் நிந்தைக்கு அஞ்சாதீர்கள், அவர் தம் இழிசொல் கேட்டு கலங்காதீர்கள். பிரியமானவர்களே, இறைவன் நமக்கு அருமையான வார்த்தையை கொடுத்திருக்கிறார். நாம் மனிதர்களின் நிந்தையை குறித்து அஞ்ச தேவையில்லை. அவர்களின் இழிவான சொற்களை கேட்டு கலங்க தேவையில்லை. ஆம், இறைவன் நம் வாழ்க்கையில் இருந்தால் நாம் எதை குறித்தும் அஞ்ச தேவையில்லை. யோபுவின் வாழ்வில் ஏற்பட்ட சூழ்நிலை குறித்து அநேகர் அவரை நிந்தித்தார்கள். யோபுவின் மனைவியே அவரிடம் இறைவனை நிந்திக்க சொல்லி கூறினார். ஆனால் யோபு எதையும் பொருட்படுத்தவில்லை. தேவரீர் என் வாழ்வில் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது என்றார். எனவே இழந்த எல்லாவற்றையும் திரும்ப பெற்றார். யோசேப்பு போர்த்திபாரின் அரண்மனையிலே போர்த்திபாரின் மனைவியினால் இழிசொல்லுக்கு ஆளானார். ஆனாலும் யோசேப்பு அதை குறித்து அஞ்சவில்லை. ஏனென்றால் யோசேப்பு எல்லா சூழ்நிலையிலும் இறைவனோடு இருந்தார். எனவே இறைவன் யோசேப்பை அந்த நிந்தைகளுக்கெல்லாம் நீக்கி அவரை எகிப்திற்கே அதிபதியாக்கினார். இவர்களைப் போன்று நம்முடைய வாழ்விலும் நாம் இறைவனோடு இருந்தால் எதை குறித்தும் அஞ்சவோ கலங்கவோ தேவையில்லை. ஒவ்வொரு நாளும் இறைவனோடு பயணிப்போம். அவர் எந்த சூழ்நிலையிலும் யாருடைய நிந்தைக்கும் நாம் நாம் ஆளாகாமல் நம்மை காத்து கொள்வார். அன்பு இறைவா, நாங்கள் எந்த மனிதருடைய நிந்தைக்கு அஞ்சாமலும் அவர்களுடைய இழிவான சொற்களுக்கு கலங்காமலும் நீரே எங்களை பாதுகாத்து வழிநடத்தும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.